போலீஸ் அதிகாரத்தை பகிர்ந்தால் பிரச்சினைகள் தீவிரமடையும் என்பதாக சம்பிக்க ரணவக்க கூறுகிறார் என்ற செய்தியை வீரகேசரி பத்திரிகையும் தருகிறது. தேர்தல் காலத்தில் அரசியலமைப்பினுடைய 13வது திருத்தம் பற்றி பேசுவது ஒன்றும் புதிய விடயமல்ல. tamil மக்கள் மத்தியில் வாக்குறுதிகளை வழங்குபவர்கள் பொறுப்புடன் செயற்பட வேண்டும். போலீஸ் அதிகாரத்தை மாகாணங்களுக்கு பகிர்ந்தளித்தால் பிரச்சினைகள் தீவிரமடையுமே தவிர குறைவடையாது என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க இவ்வாறு குறிப்பிட்டு பேசியிருப்பதான தகவல்கள் இன்றைய தினம் நாளேடுகளில் தரப்பட்டிருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதில் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்த கருத்து குறித்து நாங்கள் விரிவாக பார்க்கலாம். கொழும்பில் உள்ள ஐக்கிய குடியரசு முன்னணியின் காரியாலயத்தில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் பொழுது அவர் இவ்வாறு குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அரசியலமைப்பின் பிரகாரம் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் அல்லது அக்டோபர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும். பாரம்பரியமான அரசியல் கொள்கைகளுக்கு அப்பாற்பட்டு மக்கள் இம்முறை பொருளாதார காரணிகளுக்கு முன்னுரிமை வழங்கி அரசியல் தீர்மானத்தை எடுக்க வேண்டும். பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் முழு அரசியல் கட்டமைப்பையும் வெறுக்கிறார்கள். மக்களின் கோபம் மற்றும் வைராக்கியத்தை தூண்டிவிட்டு ஒரு தரப்பினர் அதிகாரத்தை கைப்பற்ற முயற்சிக்கிறார்கள். சிறந்த கொள்கை இல்லாமல் தற்போதைய பொருளாதார நெருக்கடிகளுக்கு தீர்வு காண முடியாது என்பதை மக்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக அவர் குறிப்பிட்டதோடு இன்னும் ஒரு கேள்வி அவரிடம் முன்வைக்கப்பட்டது. இதே செய்தியாளர் சந்திப்பில் அரசியலமைப்பினுடைய 13வது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதாக எதிர்க்கட்சித் தலைவர் வடக்கில் குறிப்பிட்டிருக்கிறார். 13வது திருத்தம் குறித்து உங்களின் நிலைப்பாடு என்ன என்ற கேள்விக்கும் சம்பிக்க ரணவக்க பதிலளித்திருக்கிறார். தேர்தல் காலத்தில் அரசியலமைப்பின் 13வது திருத்தம் பற்றி பேசுவது ஒன்றும் புதிய விடயமல்ல. tamil மக்கள் மத்தியில் வாக்குறுதிகளை வழங்குபவர்கள் பொறுப்புடன் செயற்பட வேண்டும். நடைமுறைக்கு சாத்தியமான வாக்குறுதிகளை வழங்க வேண்டும். அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தில் போலீஸ் மற்றும் காணி அதிகாரங்களை தவிர்த்த ஏனைய அதிகாரங்கள் செயற்படுத்தப்பட்டிருக்கின்றன. காணி அதிகாரம் காணி திணைக்களம் ஊடாக மேற்பார்வை செய்யப்படுகிறது. 13வது திருத்தம் நிறைவேற்றப்பட்ட காலத்தில் காணப்பட்ட சூழலுக்கும் தற்போதைய சூழலுக்கும் இடையில் பரஸ்பர வேறுபாடுகள் காணப்படுகின்றன. போலீஸ் அதிகாரத்தை மாகாணங்களுக்கு பகிர்ந்தளித்தால் நாட்டில் தேவையற்ற பிரச்சனைகள் தான் தோற்றம் பெறும். அரசியல், சமூக மற்றும் பொருளாதார நெருக்கடிகள் தற்போது தீவிரமடைந்துள்ள நிலையில் தேவையற்ற நெருக்கடிகளை தோற்றுவிப்பதை அரசியல் தரப்பினர் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். போலீஸ் சேவையில் அனைத்து இனத்தவரும் திறமை மற்றும் தகுதி அடிப்படையில் முன்னுரிமை வழங்கி போலீஸ் சேவையை சுயாதீனப்படுத்தினால் மாகாணங்களுக்கு போலீஸ் அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கும் தேவை தோற்றம் பெறாது என்ற கருத்தினை சம்பிக்க ரணவக்க இவ்வாறு வலியுறுத்தியிருக்கின்ற கருத்துக்களையும் நாங்கள் இதன் மூலம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே எதிர்கருத்து இப்பொழுது அவர் மூலமாக வெளியாகி இருக்கிறது.